KANINTHA AVZHVU முதுமை இனிதாக. முதியோர் நல மருத்துவர் V S Natarajan அவர்களுடன் ஒரு சந்திப்பு. உடன் உரையாடுபவர் எஸ் முருகேசன் அவர்கள்.
முதியவர்கள் எல்லாருமே உடல் நலம் வந்து குறைவாக இருப்பாங்க அப்படின்ட்டு நம்ம சொல்ல முடியாது. இப்போ தொண்ணூறு வயதில் நூறு வயதில் கூட வந்து யோகாசனம் பண்ணுறவங்க, நல்லா வந்து நடைப்பயிற்சி உடற்பயிற்சி செய்கிறவங்கெல்லாம் கூட இருக்கிறாங்க.
ஆமாம்.
அதனால் அவர்களுடைய திறமையை எப்படியெல்லாம் அவங்க வந்து வெளிப்படுத்திக்கலாம், சமுதாயத்தில் எப்படி பங்களிப்பை செய்யலாம், எப்படி பங்கேற்கலாம் சமுதாயத்தோட அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள்.
இப்போ ஒரு நகர்ப்புறத்தில் வந்து ஒவ்வொரு ஏரியாவில் குடியிருக்காங்கன்னா கிரேட்டர் கம்யூனிட்டி மாதிரி அவங்க ஒரு அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. அது மாதிரி அசோசியேஷனோ இல்லை தனியாக ஒரு வயசானவங்க தனியாக ஒரு அசோசியேஷன் மாதிரி வச்சுக்கிறாங்க. ஒன்றா அந்த அப்பார்ட்மெண்ட் இருக்கிறவங்க தனியாக வச்சுக்கிறாங்க, இல்லை அந்த ஏரியாவில் வசிக்கிற முதியோர்லாம் சேர்த்து வச்சுக்கிறாங்க. அவங்களும் ஜாயின் பண்ணும்போது அவங்களுக்கு மந்த்லி ஒரு மீட்டிங் வருது, கெட் டுகெதர் வருது. அது மூலம் அவங்க வந்து ஸ்பெண்ட் the time easily, பொழுதுபோக்கு போயிடுது. அப்புறம் அதில் வந்து நம்ம ஸ்கில்ஃபுல்லாக எதாவது சொல்லலாம். ஒரு இன்ஜினியர் இருந்திருப்பார், அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னால் அது மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். இல்லை ஒரு சான்ஸ்கிரிட் மாஸ்டராக இருப்பார், அதை மாதிரி சொல்லலாம். தன்னுடைய எபிலிட்டி மற்றவங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இந்த அசோசியேஷன் மூலம் செய்யலாம். தனிப்பட்டு ஒரு எதுவும் பண்ணிட முடியாது. இந்த அசோசியேஷன் மூலம் வந்து எதுவும் பண்ணப்படலாம். அப்புறம் இவங்களுக்குன்னு தனியாக வேலை வாய்ப்பு வந்து ஏற்படுத்தி கொடுக்குறது இன்னும் ஃபாரின்லாம் இருக்குது. இப்போ ரிட்டையர்மெண்ட் வேலை கிடையாது.
ம்.
As long able to do work you just continue அது மாதிரி இருக்குது. இங்கே அப்படி இல்லை. இங்கே ஒரு பார்ட் டைம் ஒர்க் மாதிரி கவர்மெண்ட் ஒரு ஆஃப் டே மட்டும் காலையில் டென் டு டூ மட்டும் பண்ணுற மாதிரி ஒரு பார்ட் டைம் ஜாப் இருந்தால் கொண்டு வரலாம். ப்ரைவேட் இருக்கிறவங்க கூட அவங்க கூட இது மாதிரி யங்ஸ்டர்ஸ் தான் ஜாப் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் சொன்ன மாதிரி elders speaker knowledge, experience, wisdom எவ்வளோ இருக்குது.
ஆமாங்க. ம்.
அவங்களுக்கு கூப்பிட்டு வந்து ஒரு சேலரி ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுத்தா போதும். நீங்கள் யங்ஸ்டர்ஸ் ஐம்பதாயிரம் கொடுக்குறது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கொடுத்தா போதும், ஹாப்பியாக வந்து ஒர்க் பண்ணுவார். அது மாதிரி டேலண்ட் பீப்புள் நம்ம செலக்ட் பண்ணி நம்ம கொடுக்கலாம், கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணலாம். இவங்களே அசோசியேஷன் மூலம் இவங்களுக்கு ஒரு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் மூலம் இது மாதிரி ஹெல்ப் பண்ணலாம். அது இல்லாமல் இப்போ நிறைய old people they're feel very lonely. எனக்கு பொழுதுபோக தெரிய மாட்டேன், நான் சும்மா வந்து ஒர்க் பண்ணுறேன் சார், எனக்கு ஒரு வேலை மாதிரி போட்டு கொடுன்னு கேட்குறாங்க.
ம். ம்.
அவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், பொழுது போகணும். மணி is secondary criteria. மணிக்காகவும் இல்லை, நான் வந்து சொசைட்டி யூஸ்ஃபுல்லாக ஏதாவது ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணணும்.
தனிமையை போக்கிக்கணும் இல்லைங்களா அவங்க?
ஆமாம், இது அதுக்கு ஒரு தனிமை போயிட்டு ஒரு கொஞ்சம் இன்கம் வருது, அதர்ஸ் ஆல்சோ கெட் பெனிஃபிட்டட். இந்த மாதிரி மல்டிபிள் பெனிஃபிட் இதில் இருக்குது.
அதனால் முதியோர்கள் அங்கங்கே இருக்கிறவங்க அது அசோசியேஷன் அப்படின்னு சொல்கிறீங்களா, அது மாதிரி குழுக்களாக அமைத்து அவர்கள் வந்து செயல்படலாம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், தனிப்பட்ட முறையில் அவரால் எதுவும் பண்ணிட முடியாது.
ம். டிஜிட்டல் உலகம் அப்படின்ட்டு சொல்கிறோம்.
ஆமாம்,
நிறைய வந்து இணையதள பயன்பாடுங்கிறது அதிகமாகிட்டு வருது. மொபைல் ஃபோன்லேயே எல்லாம் வந்து நம்மளுக்கு இன்ஃபர்மேஷன், தேவையான தகவல் எல்லாமே நம்மளுக்கு வந்து கிடைக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த டிஜிட்டல் ஈக்குவிட்டி அப்படிங்கிறாங்க. எல்லாரும் வந்து அந்த இணையதளத்தை பயன்படுத்தி சமமாக முன்னேறணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
சமணும்.
இந்த முதியோர் எப்படி இந்த இணைய உலகில், இணையதளம் நிறைந்த இந்த உலகில் அவங்க எப்படி அவங்க செயல்படலாம்?
தியரட்டிக்கலி லுக்ஸ் குட், ப்ராக்டிக்கலாக பார்த்தா இன்னும் நம்ம நினச்ச அளவுக்கு இந்த இந்த செல்ஃபோன் மாடர்ன் டெக்னாலஜி போய் சேரல. ஒரு டவுனில் சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருமே வச்சுக்கிறாங்க, இன்க்ளூடிங் சர்வன் மேனேஜர் வந்து வேலைக்காரங்க எல்லோரும் வச்சுக்கிறாங்க. இதே நீங்கள் கிராமத்தில் போய் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு அவங்ககிட்ட இல்லை. ஸோ அதனால் இது எல்லாத்துக்குமே சேரதில்லை. பட் நான் தான் சொல்லுவேன், இப்போ டிமென்ஷியா மறதி நோய்க்கு ட்ரீட்மெண்ட் சொல்லிட்டு வந்துட்டு இருப்பேன். தனிமை தவிர்த்து லேட்டஸ்ட் புக் பண்ணி சொல்லுவேன். அதில் வந்து கம்ப்யூட்டர் வந்து மினிமம் ஒரு half an hour one hour use பண்ணணும் ஒரு பாயிண்ட் சொல்லுவேன் ஸ்பெசிஃபிக்காக.
ம்.
அது யூஸ் பண்ணது வந்து லேட்டஸ்ட் டெக்னாலஜி தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் brain is activated. Brain activate பண்ணி so many things you know. அதோட பிரெயின் டெத்து குறைஞ்சிருது. தனிமையாக இருந்தால் செல்ஸ் அதிகம் வந்துட்டு death of cells வந்து வெரி மினிமைஸ். ஸோ மினிமம் வந்து half and one hour computer use பண்ணுங்கள், செல்ஃபோன் யூஸ் பண்ணுங்க சொல்லிட்டு இருக்கோம். பட் அதே ஓவராக போனால் மேக்க வந்து வேறு டிசீஸ் வர வாய்ப்பு இருக்குது.
ம்.
காலத்தின் கட்டாயம் ஒவ்வொரு முதியவர்களும் கண்டிப்பாக தரும். இப்போ ஹெல்ப் ஏஜென்ட் அதை நிறைய பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஒரு ஸ்கீமை வச்சு ஃபோன் பண்ணால் ஒரு பத்து பதினஞ்சு எல்டர்ஸ் எல்லாம் ஒரு ஹாலுக்கு வர சொல்லி they give a technique how to use the cellphone சொல்லி கொடுத்துட்டு வராங்க. பட் கண்டிப்பாக ஒவ்வொரு முதியவர்களும் தெரிஞ்சுக்கிறது அவசியம் ஆகும். ஒன்று வந்து பொழுது நல்லா போயிடுது. அடுத்து late technology we can able to communicate other people easily. Plus we can learn so many new things. New things வர வர இவருக்கு வந்து இன்னும் லைஃப் இன்னும் பெட்டராக வரதுக்கு வாய்ப்பு உண்டா இருக்குது.
சிறு குழந்தைகள் முதல் இளைஞர்கள் வரை எல்லாருமே அந்த இணையதளம், செல்ஃபோன் இதை தான் பயன்படுத்திட்டு இருக்கிறதுனால அதுவும் வந்து அந்த உலகத்தோடு இணைந்து போகக்கூடிய அந்த கட்டாயமும் இருக்கு இல்லைங்களா அவங்களுக்கு?
ஆமாம் ஆமாம் ஆமாம், இது அவசியம்தான்.
தலைமுறை இடைவெளி அப்படிங்கிறது ஜெனரேஷன் கேப் அப்படின்ட்டு சொல்கிறாங்க டாக்டர். அந்த தலைமுறை இடைவெளியை எப்படி எப்படிலாம் குறைக்கலாங்க?
தலைமுறை இடைவெளி எப்படி வந்ததுன்னா இன்னும் எனக்கு சரியான காரணம் கண்டுபிடிக்க முடியல.
ம்.
எவ்வளவோ ஃபேமிலி பார்த்துருக்கேன். ஒன்று வந்து பையனை வந்து நல்லா படிக்க வைக்கணும், பொண்ணை நல்லா படிக்க வைக்கிறாங்க. படிக்க வச்ச உடனே நல்லா ஜாப் கிடச்சிருது. இது இப்போ கிடக்கிற சிஸ்டம் சொல்லிட்டு ஜாப் கிடைச்சோன்னே அவனுக்கு படிப்பறிவு இருக்குது, பணம் கையில் இருக்குது. நீட் ஃபார் பெட்ரோல்ஸ் தேவை குறைஞ்சி போச்சு. பெட்ரோல் வேண்டியது நம்மளுக்கு கையில் பணம் இருக்குது, எங்கே போனாலும் ஜாப்பு, எங்கே போனாலும் கையில் நிறைய சம்பாதிக்கிறோம்.
ம். ம்.
ஸோ அதனால் பெட்ரோல் நெசசிட்டி கொஞ்சம் குறைஞ்சிருது. இது ஒரு காரணம். இன்னொரு காரணம், பெரியவர் என்ன பண்ணுறாருன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன், நிறைய எதிர்பார்க்கார். அவர் டியூட்டி தான் அது, கடமை செஞ்சதுக்காக ஒரு பிரதிபலன் எதிர்பார்க்கக்கூடாது. பட் நம்ம சொல்கிறது ஈஸி, பட் ப்ராக்டிக்கல் ரொம்ப கஷ்டம்தான். இப்போ அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு பையனை படிக்க வச்சு ஒன்றுக்கு சரியாக கண்டுக்கல, பொண்ணு படிக்க வச்சு நல்லா மேரேஜ் பண்ணி கொடுத்தோம், அது அங்கே போயிடுச்சு. அன்பும் பாசமும் எல்லாம் குற்றால அருவி மாதிரி தான் இருக்கும். மேலேருந்து கீழே வரும், கீழே மேலே போகாது. So we cannot expect too much. But இங்கே இந்த பக்கம் பெரியவர் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்குது. அந்த யங்ஸ்டர்ஸ் வந்து படிப்பு முடிச்சுட்டு அவன் தனியாக ஒதுக்கி போயிட்டான். இது ரெண்டு தான் main reason for generation gap. Generation கூட வரணும் அப்படின்னா பையனும் பொண்ணும் கல்யாணம் ஆனாலும் கூட பேரண்ட்ஸோடு இருந்தோ இல்லை வந்து சப்போர்ட் மேக்ஸிமம் பண்ணும். எல்டர்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் ரொம்ப குறைச்சிக்கணும். You done your duty, அதோடு போதும். அதோட ரொம்ப இன்டர்வியூ பண்ணக்கூடாது. ஒரு குடும்பத்தில் ஒரு அப்சர்வர் மாதிரி இரு, don't be advisor.
ம்.
என்ன நடந்தால் பையன் பொண்ணு எது நடந்தாலும் அவங்கள பொறுத்து அது கரெக்டு, உனக்கு பொறுத்து தப்பாக தெரியலாம், பட் don't interfere. அவங்கள கேட்டால் நீங்கள் சஜஷன் கொடுங்க, it is only suggestion, it is not advice. இதெல்லாம் இப்படி இல்லாதனால தான் இந்த கேப் அதிகம் வந்துட்டுருக்கு. ஃபேமிலி செப்பரேட் பண்ணாலும் அப்சர்வராக இருங்க, don't interfere, don't expect too much from youngsters. அதே மாதிரி யங்ஸ்டர்ஸ் நீங்கள் போனால் கூட don't forget your parents.
யங்ஸ்டர்ஸ்னால் இப்போ அவர்களும் ஒரு காலத்தில் வந்து முதுமை அடைய தானே செய்வாங்க இல்லைங்களா?
வர அதெல்லாம் நினச்சி பார்க்க மாட்டாங்க.
ஆமாங்க.
வந்தால் அப்புறம் பார்த்துலான்றாங்க. நீ போய் கேட்டு பாருங்கள், அப்புறம் பார்த்துக்கலாம், டைம் நிறையா இருக்குமாங்க.
ம்.
டைம் நிறையாவே இல்லை, கடற்கடன்னு ஒடியாந்துடும்.
இந்தியாவில் இருக்கக்கூடிய நிலைமை, முதியோருடைய நிலைமை, அதை பற்றி சொன்னீங்க டாக்டர். இப்போ வெளிநாடுகள்லாம் என்ன மாதிரி அந்த முதியோர் அமைப்புகள், முதியோருக்கான நலத்திட்டங்கள், முதியோர் நலன் எப்படியெல்லாம் அங்கே இருக்குது?
முதியோர்களாக பிறக்கிறதுக்கு வெளியில் வந்து வெரி லக்கி பீப்புள் சொல்லலாம். எல்லாமே கவர்மெண்ட் பார்த்துக்கும். நான் யூகேல ஃபோர் இயர்ஸ் ட்ரைனிங் போயிருந்தேன் செவன்ட்டி ஃபோர் செவன்ட்டி எயிட்டில். வயசான போய் என்ன ஹவுஸ் போக சொல்லுவாங்க. They're very feel lonely and depression. அது ஒரே ட்ரீட்மெண்ட், ஒரு ரெக்ரியேஷன் வேணும், டிவி வேணும்னு சொன்ன லெட்டர் கொடுத்தா போதும், அடுத்த நாள் டிவி வந்து போட்டு போயிடுவாங்க. So everything taken care by the government. ஒரு சோஷியல் ப்ராப்ளங்கிறது லோன்லிங்கிறது அவ்வளோ இல்லை. பட் இங்கே அப்படி கிடையாது. இங்கே வந்து poverty, loneliness, diseases, lack of joint family நிறைய சேர்ந்ததுனால இந்த ரியல் சஃபர். ஒரு ஹேண்ட்ஃபுல்லாக எல்லாம் எடுத்தால் கொஞ்சம் ஹாப்பியாக கம்ஃபர்டபுளாக இருக்காங்க. பேசிக்கலி ரிச், நல்ல வசதியாக இருக்காங்க, ஹெல்த்தியாக இருக்காங்க, ஜாயின்ட் ஃபேமிலி இருக்காங்க, சொந்த வீடு. ஒரு மெஜாரிட்டி ஒரு forty five fifty five percent எடுத்திங்கன்னா ஜாயின்ட் ஃபேமிலி சிஸ்டத்தில் பாருங்கள், ஹெல்ப் ஏஜென்ட் ஸ்டடியில் ஒரு fifty three percent elderly people are living alone. ஒரு forty percent people still financially very poor. So work பண்ணணும், ஃபைனான்ஸு ப்ராப்ளம் கிடையாது. அதனால போது we are not in good condition elderly people compared to the foreign country. But இருந்தாலும் நம்ம இது செய்ய வேண்டிய duty, particular youngsters should plan இது மாதிரி சொல்லணும். ஏன்னா இன்னும் போக போக வந்து என்ன ஆகுன்னா யங்கர் ஜெனரேஷன் கொஞ்சம் குறைஞ்சிட்டே வந்துட்டுருக்கும், எல்டர் ஜெனரேஷன் கொஞ்சம் அதிகமாக போயிட்டுருக்கும்.
ம்.
ஸோ ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் கவர்மெண்ட்டுக்கு ஃபினான்ஸ் பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். இந்த யங்கர் ஜெனரேஷனாக தங்களுக்காக உழைச்சிக்கணும், இந்த வயசானவங்களுக்காக உழைக்கணும். So extra work, extra burden for the youngsters to look after the elderly people. இதெல்லாம் கவர்மெண்ட் பிளானிங் பர்ஃபெக்டாக பண்ணால் தான் ஓரளவுக்கு எல்டர்ஸ் பீப்புள் கம்ஃபர்டபுளாக இருக்க முடியும்.
அதேபோல் இந்த முதியோருக்கான அந்த சமூக கட்டமைப்பையும் ஏற்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க இல்லைங்க டாக்டர்?
ஆமாம், பட் அதெல்லாம் பேசிக்காக ஒன்றா கொண்டு வரணும். அவங்களுக்குன்னு தனியாக ஒரு housing facilities, recreation facilities, health facilities இதெல்லாம் பிளான் பண்ணால் நல்லா இருக்கும். ஃபாரினில் அது மாதிரி தான் பண்ணிகிட்ருக்குறாங்க. அவங்க ஃபைனான்ஸ் பார்த்துக்கிறாங்க, ரெக்ரேஷன் பார்த்துக்கிறாங்க, எல்லாமே பார்த்துக்கிறாங்க. பட் இங்கே அந்தளவுக்கு நம்ம பிளான் பண்ணணும். இது ரைட் டைம். இன்னும் இன்னும் போக போக வயசு அதிகமாகிட்டு தான் போயிட்டுருக்கு. ஏன்னா இப்போ வந்து என்ன, இப்போ லாங் டு லைஃப் நல்லா இம்ப்ரூவ் ஆகிடுச்சு. Because diet, exercise, conscious of the health, இந்த வேக்சினேஷன் அதெல்லாம் செவன்ட்டி எயிட் இயர்ஸில் சர்வ சாதாரணமாக இருக்கிறாங்க. ஸோ அவங்க இன்னும் ஹாப்பியாக இருக்கணும்னா இந்த மாதிரி கட்டமைப்பில் கொஞ்சம் மாற்றி தான் ஆகணும்.
ஹெல்ப்லைன் அப்படின்ட்டு ஒன்று இருக்குங்க டாக்டர், ஒன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு அப்படின்ட்டு.
ஆ ஆ
அதுபோல் இப்போது அவர்களுக்கு ஏதாவது உடனடியாக ஒரு தேவை, உதவி வேணும் அப்படின்னாக்க என்னெல்லாம் செய்யலாம், எப்படியெல்லாம் தயார்படுத்தி வச்சுக்கலாம் டாக்டர்?
பந்தம்னு சொல்லிட்டு ஒரு ரீசன் நான் பார்த்த ஞாபகம் இருக்குது. போலீஸ்லேருந்து ஒரு செவன்ட்டி இயர்ஸ் மாதிரி எல்டர்லி பீப்புளுக்கு எனி ப்ராப்ளம் அந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணால் உடனே வந்து பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம்.
அது மாதிரி நீங்கள் சொன்ன நம்பர்லேயும் பண்ணுறாங்க. இது மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒன்று இருந்தால் பெட்டராக இருக்கும். ஏன்னா சம்டைம்ஸ் ஃபோன் பண்ணால் எமர்ஜென்சி லைன் பிஸியாக இருக்குது, கிடைக்காம இருக்கும். இப்போ நான் சொன்ன ஒவ்வொரு ஏரியாவிலும் ஒரு குழு இருக்குது, ஒரு அசோசியேஷன் இருக்குது. அவங்களுக்கும் ஒரு ஹெல்ப் லைன் மாதிரி ஃபார்ம் பண்ணி இந்த ஹாஸ்பிட்டலோட போலீஸோட கான்டாக்ட் பண்ணாங்கன்னா பெட்டராக இருக்கும். பட் இந்த ஹெல்ப் லைன் பந்தம்ங்கிற மெட்ராஸ் சிட்டி பீப்புளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துகிட்ருக்கு.
ம்.
அது மாதிரி ஒவ்வொரு சிட்டியில் மாதிரி பண்ணால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு முக்கியம் தனிமையாக இருக்கும் முதியோர்கள் தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். யார் அதிகமாக அட்டாக் பண்ணுறாங்க, எங்கே கொலை திருட்டு நடக்குதுன்னா எல்டர்லி பீப்புள் லிவிங் அலோன். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பகல்லையே போய் பார்க்குறாங்க. ஏன்னா நைட்டில் வந்து எல்லோரும் வந்துடுறாங்க, பகலில் எல்லோரும் ஜாபுக்கு போயிடுறாங்க. வயசானவங்க தனியாக இருக்கிறாங்க. தனியாக ஈஸியாக டார்கெட் பண்ணுறான். போய் கதவை தட்டா திறந்தோடனே போய் அடித்து நகையில் எடுத்துகிட்டு போயிடுறான். ஸோ தனியாக இருக்கும்போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். போய் தனியாக இருக்கணும்னு உடனே போய் கவர்மெண்ட் போலீஸில் போய் நேரில் சப்போர்ட் பண்ணிக்கணும். நிறைய பேர் இப்போ டிரைவர் வச்சுக்கிட்டு அங்கே மணி இங்கே இந்த மணி இருக்குது அவங்கள்ட்ட மணி இருக்கு சொல்ல வேண்டியது. ஒரு ஜுவல்ஸை வச்சுட்டு போகிறதெல்லாம் ஒரு டூ மச் ஜுவல்ஸ் போட்டு ஃபங்க்ஷன் போகிறதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும். ஜுவல்ஸ் எல்லாம் வந்து ஒரு லாக்கரில் போட்டுக்கணும். சிசிடிவி கேமரா பண்ணி வச்சுக்கலாம், இல்லை பெட் டாக் மாதிரி வச்சுக்கலாம். இதெல்லாம் வச்சா தான் ஓரளவு கேர்ஃபுல்லாக இருக்கும். இல்லைன்னா மெயின் டார்கெட்டே elderly people who are living alone.
ம்.
ரொம்ப கேர்ஃபுல்லாக. அவங்க நைட்டு கூட வரதில்ல, பகலில் வரோம், ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடும். தனியாக இருக்கும்போது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய கட்டாயம் வந்துச்சு இப்போது.
வீட்டில் இருக்கும்போது சொன்னீங்க டாக்டர், வெளியில் போகும்போது அவங்க எப்படிலாம் கவனமாக இருக்கணும்?
ரொம்ப கேர்ஃபுல். முதல்ல வந்து தனியாக போகிற அவாய்ட் பண்ணணும். கூட யாராவது கம்பெனிட்டு போகணும். காரில் போகும்போது எதை போய் டிஸ்கஸ் பண்ணக்கூடாது. டிரைவர் கம்ப்ளீட்டாக கேட்டுகிட்டே இருப்போம். போயிட்டு ஏழிரை போயிட்டு ஏழிரை வந்துடணும். நீ போகும்போது முடிஞ்சுன்னா உங்கள் ரிலேட்டிவ் ஆகிட்டு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு போகலாம், அப்படி கல்யாணத்துக்கு போயிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு போகணும். இதெல்லாம் கொஞ்சம் ப்ரிகாஷன் எடுத்துட்டாங்கன்னா சேஃபாக இருக்க முடியும்.
அதே போல் இந்த வெளியில் போகும்போது அவங்க இந்த கார்டு, ஃபோன் நம்பர் அந்த மாதிரி சப்போஸ்
ஆமாம், அது அது ஐடி கார்டு ரொம்ப முக்கியம். நான் ஒவ்வொரு பிளேஸ்லேயும் பார்க் போகிறாங்க, இல்லை சின்ன ஒரு பால் வாங்கிட்டு வர போகிறாங்க, பக்கத்து வீடுன்னு சொல்லிட்டு கொடுத்து போகக்கூடாது. ஏன்னா ஒருத்தர் ஒரு வயசான ஒருத்தர் பால் வாங்குற ஸ்ட்ரீட்டை விட்டு கிராஸ் பண்ணி போனார், ஒரு லாரி அடிச்சுட்டு போயிட்டான். அந்த கார்டு இருந்தால் டக்குன்னு என்ன தெரிஞ்சுக்கலாம். அது மாதிரி ஐடி கார்டு எல்லா முதியோர்களும் எப்போ வீட்டு வெளியே போகிறாங்களோ மணி பர்ஸோட கண்டிப்பாக ஐடி கார்டு இருக்கணும். அதில் நேமு, ஏஜ், அட்ரஸ்ஸு, உங்களுடைய என்ன டிசீஸு, யார் கான்டாக்ட் பண்ணணும், யார் மெடிக்கல் டாக்டர்ஸ், இதெல்லாம் இருக்கிறது ரொம்ப அவசியமாக இருக்கணும். ஸோ பக்கத்து வீடு தானே போகிறோம், பக்கத்து போனால் கூட நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. Falls can occur any time. So அது ரொம்ப முக்கியம் வந்து ஐடி கார்டு ஃபார் எல்டர்ஸ்.
மனசு எப்பவும் வந்து விழிப்புணர்வோடு இருக்கும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க.
ஆமாம்,
ஆனால் அந்த உடல் அந்த அளவுக்கு ஒத்துழைக்குமா அப்படின்ட்டு பார்த்துக்கணும். அதனால் அந்த வகையில் எப்படி கவனமாக இருக்கணும் டாக்டர்?
அதான் சொல்லுவாங்க, மனசுக்கு வயசு கிடையாது, உடலுக்கு வயசு உண்டு.
ஆமாங்க. ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா கை கால் விழுந்து போச்சு, கால் வலிக்குது, ஸ்ட்ரோக் வந்து போடுது. பட் பிரெயின் ஆக்டிவ் போயிட்டே இருக்கும். ஏன்னா அதுக்கு வயசு இல்லை, அது பாட்டு எதையோ திங்க் பண்ணிகிட்டு இருக்கும். என்னென்னா இப்போ வந்து இன்இக்வாலிட்டி வந்துச்சு, மைண்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்குது, பாடி ரொம்ப ஸ்லோவாக போயிட்டுருக்கு. ரெண்டுக்கு கேப்னால நிறைய ப்ராப்ளம் வருது. ஸோ மைண்டை காம் பண்ணி இந்த ஃபிசிக்கல் ஏஜுக்கு தகுந்த மாதிரி மைண்டை கொண்டு வரணும். அது ஒன்றே ஒன்று முக்கியமானது பிராணாயம். பிராணாயம் ரெகுலராக பண்ணிட்டு வந்தாங்கன்னா மைண்டு காமாகி வந்து இருக்கும். அப்புறம் தியானம் ரெண்டும் முக்கியமாக பண்ணணும். அப்புறம் வந்து உண்ணாவிரத ஃபாஸ்டிங் இருக்கலாம். அதோட முக்கியமாக நான் எப்படி சொன்னால் தொண்டு, சர்வீஸ் டு the humanity. ஒரு பாட்டி எனக்கு சொல்லிச்சு, அம்மா எனக்கு எண்பது வயசு ஆகி போச்சு, நாம என்ன தொண்டு பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டது. ஒன்றும் பண்ணாமல் வீட்டில் இருந்துட்டு என்ன பண்ணலாம், thinking out side your self, மற்றவங்களுக்காக வாழும் ஒரு நல்ல எண்ணத்தை மனதில் ஏற்படுத்த சொல்லிட்டேன். ஐயோ அவன் கஷ்டப்படுறானே, அவனுக்காக ப்ரே பண்ணால் போச்சு, நம்ம ஹெல்ப் பண்ணலாம் நீங்கள் நினச்சிக்கினாவே அவன் ப்ராப்ளம் குறைய குறைய உங்கள் ப்ராப்ளம் குறைஞ்சிரும். அது மாதிரி தியானம், மெடிடேஷன், மௌன விரதம், உண்ணாவிரதம், சர்வீஸ், இதெல்லாம் பண்ணாவே மைண்டு அப்படியே ஆட்டோமேட்டிக் குறைஞ்சிரும். இப்போ மைண்டு பாடி ஒன்றா வரும், பிரச்சனை ரொம்ப குறைஞ்சிரும். Mental health is very important.
மன அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறதுக்கு இந்த மாதிரியான இதெல்லாம் கடைபிடிக்கணும் இல்லைங்களா?
ஆமாம், அது முக்கியமாக இருக்கும்.
இப்போ முதியோர் பொறுத்த வரைக்கும் முதியோர் மருத்துவம் மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு என்னென்ன நலன் சார்ந்த அந்த சிந்தனை, அந்த ஒரு விஷனரி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க, அந்த மாதிரி நீங்கள் வந்து இந்தியாவில் நிறைய பண்ணியிருக்கீங்க டாக்டர்.
ஆமாம்
அதனால் இப்போ அந்த போர்ட்டல்லாம் ஆரம்பிச்சிருக்கீங்க, அந்த பூங்காற்று அப்படின்லாம் ஆரம்பிச்சிருக்கீங்க, அதெல்லாம் எப்படி செயல்படுது, அதனுடைய அந்த கான்செப்ட்லாம் என்னங்க?
ஆமாம். இப்போ நான் ரிட்டையர் ஆனது உடனே நிறைய ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டாங்க, ஒரு ஜெரியாட்ரிக் ஆரம்பிக்கலாம் அப்படின்னாங்க. இப்போ நான் கவர்மெண்ட் சர்வீஸில் ஒர்க் பண்ணிட்டேன், என்னுடைய service should go to society அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்போ நிறைய சீனியர் சிட்டிசன் பியூரோவில் நான் சேர்மனாக இருக்கும்போது ஹவுஸ் கால் போகிறேன் ஃபஸ்ட்டில் ஆரம்பித்தேன். நானே தனியாக போயிட்டுருப்பேன். வயசானவங்க ஏதாவது ஃபோன் பண்ணாங்கன்னா அவங்களால வர முடியாது, நானே கார், அப்போ டிரைவர்லாம் கணக்கு கிடையாது. நானே போய் பேஷண்ட்டை பார்த்து ஒரு நாளைக்கு அடையாறு போயிட்டு வீட்டுக்கு வரும்போது பத்து பத்தரை ஆயிரும், அப்போ தான் சாப்பிடுவோம். அது நல்ல ஒரு அவேர்னஸ் வந்து நல்லா வந்துட்டு இருந்தது. நிறைய டாக்டர்ஸ் வந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் போக போக அது என்னுடைய ஹெல்த் அஃபெக்ட் ஆரம்பிச்சிச்சு. தனியாக போட்டு அப்புறம் இந்த அசோசியேஷன் மூலம் வந்து ஒரு டீம் மாதிரி ஃபார்ம் பண்ணோம். அடையாறுனா அடையாறு இருக்கிற டாக்டர் லிஸ்ட் எடுத்து வச்சுக்கோங்க, அண்ணா இருக்கிற டாக்டர் லிஸ்ட் எடுத்த மாதிரி போயிட்டுருக்கு. அது நல்லா போயிட்டு ஜீரியாட்ரிக் ஹவுஸ் கால் போகிறோம், அது நல்லா போயிட்டுருக்குது. அப்புறம் வந்து இந்த வேக்சினேஷனை பதிவு கொடுத்துட்டு இருந்தோம். இதெல்லாம் என்ன பண்ணேன், இப்படியே பண்ணிட்டு போது நம்ம தனி ஒரு மனிதனால் பண்ணும்போது ஒரு சிட்டிக்குள்ளே தான் போய் சேருது, மக்கள் பூரா போய் சேரணும் அப்படின்ட்டு தான் ஃபவுண்டேஷன் ஆரம்பித்தோம். அப்புறம் ரொம்ப யோசித்தேன், நம்ம செவன்ட்டி எயிட் இயர்ஸில் போய் ஃபவுண்டேஷன் ஆரம்பிக்கலாம், இல்லை பண்ணலாம் அப்படின்ட்டு ஆரம்பித்தா அது நல்ல ஒரு டெவலப்மெண்ட் வந்துச்சு. அதில் மெயினாக என்ன ஃபோக்கஸ் பண்ணேன்னா ப்ரிவென்டிவ் ஜீரியாட்ரிக்ஸ், இனிமையான முதுமை, நோய் வராமல் நீங்கள் எப்படி இருக்குன்னா, நோய் வந்ததுக்கப்புறம் எல்லா ஹாஸ்பிட்டலையும் போய் ட்ரீட்மெண்ட் நம்ம எடுத்துக்கலாம், நோய் வராமல் தடுக்கிறது அந்த கான்செப்டில் வந்து என்ன பண்ணேன், நிறைய லெக்சர்ஸ் போய் கொடுக்க ஆரம்பித்தேன். இப்போ நிறைய இடத்துல மெடிக்கல் கேம்ப்ஸ் கண்டக்ட் பண்ணோம். இந்த மெடிக்கல் கேம்ப்ஸ் மூலம் சைலண்ட் டிசீஸ் நிறைய கண்டுபிடிக்க முடிஞ்சுது. லெக்சர் மூலம் ஒரு அவேர்னஸ் வந்தோம். ஏஜிங் நிறைய என்ன பண்ணால் எனக்கு வயசாகி போச்சு அப்படி ஒரு நெகட்டிவாக இருந்துட்டாங்க. வயசாக போய் இந்த நெகட்டிவ் விட்டுருங்க, it's positive, your still your young, still your active, still you can enjoy your life சொல்லி அதை கொண்டு வந்து கொடுத்தேன். அப்போ அது நல்ல ஒரு அவேர்னஸ் வந்து ஒரு ஜேர்னல் ஆரம்பித்தேன். நிறைய பேர் டிஸ்கரேஜ் பண்ணாங்க. இப்போ இந்த காலத்து பத்திரிகையில் யாரும் படிக்க மாட்டாங்க, எல்லாம் வாட்ஸ்அப் வந்துருச்சு, செல்ஃபோன் வந்து இருந்தாலும் ஆரம்பித்தோம். நல்லா பிக்கப் பண்ணிட்டு வந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் இப்போ யூடியூப்லேயும் டெய்லி போடுறோம். இப்போ ஒரு அவேர்னஸ் வந்துருச்சு. இப்போ நிறைய பேர் ஹெல்த் செக்அப் பண்ணிக்கிறாங்க, வேக்சின் போட்டுக்கிறாங்க. ஸோ ஒரு சோசியல் மீடியா மூலம் நான் நிறைய சர்வீஸ் பண்ண முடியுது. அது இல்லாமல் லேட்டஸ்ட்டாக வந்து பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபிஃப்த் அன்றைக்கி பிரைம் மினிஸ்டர் மூலம் தேசிய முதியோர் நலம் ஆரம்பிச்சது கிங்கிடியில். அது நான் சர்வீஸில் இருக்கும்போது டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு முந்தையே நான் கவர்மெண்ட் அப்ளை பண்ணி இன்றைக்கி வந்திருக்கு. அது first of its kind in India. பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ஏக்கராவில் பிரம்மாண்டமான ஒரு ஒன் ஃபிஃப்டி பெட்ஸில் ரொம்ப நல்லாயிருக்கு. எல்லாமே ட்ரீட்மெண்ட் ஃப்ரீயாக இருக்குது. அங்கே மெடிசன்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கு. இந்த மாதிரி நிறைய சோஷியல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணும்போது நல்லாயிருக்கும். இப்போ நிறைய கேம்ப்ஸில் வந்து அவேர்னஸ் கேம்ப், இப்போ நிமோனியானா நிமோனியா கேம்ப் போடுறது, கேன்சர் அவேர்னஸ் கேம்ப் போடுறது, ஸ்லீப்பு இது மாதிரி போடுறதுனால ஒரு அவேர்னஸ் வந்துட்டுருக்கு இப்போ.
ஆரோக்கியமான மகிழ்ச்சியான முதுமை அப்படிங்கிறது எப்படியெல்லாம் சாத்தியமாகும் டாக்டர்?
It is possible. அது நம்ம கையில் தான் இருக்குது. முதல்ல என்ன பண்ணணும், என்ன ஏஜாக இருந்தாலும் சரி பீரியாடிக் ஹெல்த் செக்அப் பண்ணிக்கணும். முதல்ல ஹெல்த்துக்கு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ப்ரையாரிட்டி கொடுத்து முதல்ல ஹெல்த் செக்அப் பண்ணிக்கிட்டு என்ன டிசீஸ் இருக்கோ அதை டாக்டர் கன்சல்ட் பண்ணி ரெகுலர் ட்ரீட்மெண்ட் ரெகுலர் எடுத்துகிட்டு வரணும். நோய் சரியாயிடுச்சுன்னு சொல்லி நிறுத்தக்கூடாது, ரெகுலர் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வரணும். அடுத்து எக்ஸசைஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நீ முதுமை காலத்துக்கு ஒரு டானிக் வேணும் கேட்டால் நான் சொல்ல ஒரு எக்ஸசைஸ் தான். எக்ஸசைஸ் பெருசு ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. காலையில் எழுந்துச்சுன்னா ப்ரஷ் பண்ணிவிட்டு காஃபி டீ சாப்பிட்டு ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் தூரத்துக்கு ஒரு மூணு டு ஃபைவ் கிலோஸ் டிஸ்டன்ஸ் நடந்துட்டு வரணும். ஒரு brisk walking alone will do. பெரிய ஜிம்னாஸ் எதுவும் பண்ணணும்னா இந்த பிரிஸ்க் வாக்கிங்லேயே உங்களுக்கு சுகர் குறையும், பிபி குறையும், வெயிட் குறையும், கொலஸ்ட்ரால் குறையும், போன் ஸ்ட்ரென்தன் ஆகும், உங்களுக்கு வந்து நல்ல தூக்கம் வரும், மலச்சிக்கல் போயிருந்தோம். பெஸ்ட் டானிக். இதில் என்னென்னா நிறைய பெனிஃபிட் இருக்குது வித்தவுட் ஸ்பெண்டிங் எனி மணி. நீ பணம் செலவு பண்ண வேண்டியதில்லை, சைடு எஃபெக்ட்ஸ் கிடையாது, நிறைய பெனிஃபிட் இருக்குது. அதில் எக்ஸசைஸ் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். சில பேருக்கு எனக்கு கண் பார்வை குறைஞ்சி போச்சு, எனக்கு கால் வலிக்குதுன்னா எப்படி பண்ணணும்னா நீங்கள் அப்பர் பாடி எக்ஸசைஸ் ஒன்று இருக்குது. சேரில் உட்காந்துங்க, கழுத்தை ரைட் அண்ட் லெஃப்ட் டர்ன் பண்ணுங்கள், அப் அண்ட் டவுன் குறையுங்க. அப்பர் பாடி எக்ஸசைஸ் பண்ணால் போதும். லேடிஸ்க்கெல்லாம் காலையில் டென் ஓ கிளாக் ஃப்ரீயாக இருக்கும்போது கீழே ஒரு பாய் விரித்து போட்டு அந்த ஃப்ளோர் எக்ஸசைஸ் பண்ணலாம். எந்த காரணத்தை கொண்டும் எக்ஸசைஸ் பண்ணது எனக்கு டைம் சொல்லக்கூடாது. You lot of time. உங்களுக்கு மனசில் இடம் இல்லைன்னு சொல்லுவேன். அதனால் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், நிறைய பெனிஃபிட் இருக்கும். பெஸ்ட் டானிக் ஓல்டேஜில் அந்த எக்ஸசைஸ் தான். ஸோ ஒன்று பீரியாடிக் ஹெல்த் செக்அப் பண்ணி டயட் இந்த டிசீஸுக்கான பார்த்துங்க, ரெண்டு எக்ஸசைஸ் பண்ணுங்கள், மூணு diet. Diet is very very important. Over வெயிட்டே போட்டுறாதீங்க. ஓவர் வெயிட்டாக நிறைய ப்ராப்ளம் வரும். இந்த அரிசி குறைச்சிக்கிட்டு கோதுமை, சிறுதானியம் இது மாதிரி சாப்பிடணும். ப்ரோட்டீன் டயட் எடுத்துக்கணும். டெய்லி ஒரு கப் ஆஃப் மில்க் அவசியம், ஃப்ரூட்ஸ் டெய்லி அவசியம் எடுத்துக்கணும். அப்புறம் வந்து சால்ட்டை கொஞ்சம் குறைச்சிக்கணும், தண்ணி இது மாதிரி கொஞ்சம் ஃபாலோ பண்ணி வந்தீங்கன்னா கரெக்டாக வந்துட்டுருக்கும். அடுத்து vaccination very very important. Fifty இயர்ஸ்க்கு ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக ரெண்டு வேக்சின் போட்டாகணும். ஒன்று நிமோனியா வேக்சின் ஃபார் சளி ஜுரம் வராமல் இருக்கிறதுக்கு, இன்னொன்று ஃப்ளூ வேக்சின் இந்த இன்ஃப்ளூயன்ஸா வராமல் போட்டுக்கணும். அடுத்து மென்டல் ஹெல்த்துக்கு முக்கியமாக தியானம், ஏதாவது ஒன்று தியானமாக இருந்தாலும் மௌனமாக இருந்தாலும் சரி, இல்லை பிராணாயம் பண்ணாலும் சரி, ஏதாவது ஒன்று ஒரு ஆஃப் அன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ண நல்லாயிருக்கும். இது இல்லாமல் கொஞ்சோண்டு கையில் கொஞ்சம் ஃபினான்ஷியல் வச்சு வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக முதுமை வந்து ஒரு வரம்னே நினச்சிக்கலாம். சாபம் கிடையாது, முதுமை வாதம் பண்ண சொன்னால் அத்தனையும் ஃபாலோ பண்ணிங்கன்னா definitely will enjoy the old age.
அதே போல் இந்த எதிர்பார்ப்பு அப்படிங்கிறதும் குறைவாக.
ஆ ஆமாம் ஆமாம். இது தவிர என்ன சொல்கிறேன் எல்லைப்பு அப்படின்னா, ஒன்று வந்து இந்த புலம்புறதை குறைச்சிக்கணும். யாராவது வீட்டுக்கு வந்தாங்கன்னா போய் எனக்கு அப்படி ஆகிப்போச்சு இப்படி ஆகிப்போச்சு நான் என்ன பாவம் பண்ணணும்னு புலம்புவாங்க. அது வந்து உங்களுக்கு இல்லை, அந்த வீட்டுலேருந்து வந்தவங்களும் உண்டு, எல்லாத்துக்கும் ஒரு ப்ராப்ளம் இருக்கும். நீ இப்படி வந்தவங்கட்டெலாம் உங்கள் ப்ராப்ளம் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அடுத்த வாட்டி வரும் குறைஞ்சிருவாங்க. You're left alone இந்த கம்யூனிட்டி, அதை விட்டுணும். அடுத்து வந்து stand on your own legs. எவ்வளோ இருந்தாலும் நம்ம எந்த அளவுக்கு நம்ம உங்களுக்கு தேவைகள் நீங்களே பார்த்துக்கிறீங்களோ, you will more respect in the family, you will more respect society. ஒரு ஒரு டாக்டர் வந்தார் எயிட் இயர்ஸ் வந்து, என்ன சார் மருந்து சாப்பிட்றீங்கன்னா என் ஒய்ஃபு கேளுங்க, எது கேட்டாலும் ஒய்ஃபு கேளுங்கன்னாரு. சார் கொஞ்சம் நில்லுங்க, உங்களுக்கு எயிட்டினா அந்த அம்மாவுக்கு செவன்ட்டி எயிட் இருக்கும். நாளைக்கு ஏதாவது ஒரு நாய் அவங்க இறந்துட்டாங்கன்னா உங்கள் நிலைமை என்ன நினச்சி அப்போ தான் ஆகும் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சின்ன சின்ன வேலைகள், இப்போ துணி எடுத்து போடுறது, பாத்ரூம் போகிறது, வர்றது நீங்களே பண்ணி பழகிங்க. ஒரு எக்ஸ்பெக்டேஷன் குறைச்சிக்கணும். எதிர்பார்ப்பு ரொம்ப குறைச்சின்னா நிறைய ப்ராப்ளம் ஓல்டேஜ் வர்றதுக்கு முக்கியமாக எக்ஸ்பெக்டேஷன் தான். பையனுக்கு அது பண்ணி கொடுத்தேன், வேலை வாங்கி கொடுத்தேன், பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், யாருமே என்னை கவனிச்சிக்கலங்கிறாங்க. இதை எக்ஸ்பெக்டேஷன் குறைச்சிக்கினாவே பாதி ப்ராப்ளம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். நான் முதல்ல சொன்ன மாதிரி எக்ஸ்பெக்டேஷனில் ஒரு குற்றால அருவி மாதிரி தான், மேலிருந்து தான் வரும், கீழே போகவே போகாது. நீங்கள் எதிர்பார்க்காதீங்க, நீங்கள் குறைச்சிக்கணும். அடுத்து don't give any advice to elders. நீங்கள் சஜஷன் தான் பண்ணலாம், தவிர அட்வைஸ் கொடுக்க கொடுக்க கேப் அதிகமாக போயிட்டே இருக்கும். ஸோ கிவ் சஜஷன் தந்துருக்கு. அப்புறம் வந்து சின்ன சின்ன ப்ரெசன்டேஷன், பையன் பிறந்த நாளுக்கோ மருமக பர்த்டேவுக்கோ மேரேஜ் டேவுக்கோ ஒரு சின்ன ஒரு பிஸ்கட் வாங்கி கொடுத்துட்டு, இல்லை ஒரு ஃப்ளவர்ஸ் வாங்கி கொடுத்து ஸ்வீட் வாங்கி கொடுத்து கொடுத்துட்ருங்க. இதெல்லாம் பேசிக் பண்ணணும். அடுத்து முக்கியமானது இந்த உயில் கரெக்ட் டைம் எழுதி வச்சிடணும்.
ம்.
நிறைய ஃபேமிலி ப்ராப்ளம் வர்றது காரணமே உயிலை எழுதுறதும் வச்சிடுறாங்க, but they're not proper time எழுதாத ப்ராப்ளம் வருது.
ம்ஹும்.
அந்த டைம் பார்த்து எழுதினா அந்த ப்ராப்ளம் வராமல் இருக்கும். ஸோ இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டோம்னா முதுமை கண்டிப்பாக இருக்கும். அது ஒன்று சொல்ல வரேன், முதுமையில் வந்து கடந்த காலங்கிறது உடஞ்ச பானை மாதிரி, எவ்ரி திங் is Khan. நிறைய அதை பற்றியே நினச்சிக்கிட்டே புறம் பண்ணிட்டு இருப்போம், அப்படி இருந்தால் இப்படி இருந்தால் அதை பற்றி நினைக்க என்ன, it's broken part, முடிஞ்சு போச்சு. ஃப்யூச்சருங்கிறது வந்து மதில் மேலே இருக்கும் பூனை மாதிரி. அந்த பூனை இப்படியும் குதிக்கலாம் அப்படியும் குதிக்கலாம். நீங்கள் நல்லா பையன் நல்லா பார்த்துக்குவான், நாளைக்கு அவனை கொண்டு வந்து ஓல்டேஜ் ஹோமில் அட்மிட் பண்ணுவான். ஸோ அதை பற்றி நினச்சிக்காது. இன்றைக்கி உங்கள் கையில் இருக்கிறது ஒரு அழகான வீணை. அந்த இன்றைக்கி இருக்கிற லைஃப் தான் பெஸ்ட் பார்ட் ஆஃப் லைஃப் நினச்சிக்கிட்டு அந்த வீணை மீட்டுருங்க. ஸோ முதுமை கண்டிப்பாக நீங்கள் அனுபவிங்க. இதான் நான் சொல்ல முக்கியமான கருத்து.
சமுதாயத்திற்கு சொல்லக்கூடிய அறிவுறுத்தல், ஆலோசனை அப்படிங்கிறது என்ன டாக்டர்? முதியவர்களை வந்து எப்படி அவங்க கவனிச்சுக்கணும் அப்படிங்கிறத பற்றி.
சமுதாயத்துங்க நான் சொல்கிறது ப்ராப்ளம் யங்ஸ்டர்ஸ் மறுபடியும் அட்வைஸ் சொல்லக்கூடாது. பட்டு இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் நாளைக்கு முதியோர்களை வரப்போகிறாங்க. எப்போது ஓட நினச்சி பார்த்தீங்கன்னா போதும். ஸோ பெற்று வளர்த்து இந்த நிலைக்கு வந்த முதியோர்களை வந்து நம்ம விட்டுறக்கூடாது. அவங்க உங்களை என்ன ஹர்ட் பண்ணாலும் சரி, உங்களுக்கு என்ன இருந்தாலும் கூட ட்ரைட்டுக்கு மேக்ஸிமம் கம்ஃபர்ட் கொடுங்க. ட்ரைட்டுக்கு ஃபைனான்ஸ் சப்போர்ட். ஒன்றும் வேண்டாம், நீங்கள் ஆஃபீஸ் போயிட்டு வரீங்க, வீட்டுக்கு வந்தோன்னே அம்மா சாப்பிட்டீங்களாம்மா, ஒரு ஃபைவ் மினிட்ஸு நீங்கள் பேசி அப்புறம் வீட்டுக்குள்ளே போங்க, ஒய்ஃபோட பேசுங்க, குழந்தைகள் பேசுங்க, வந்து give proper respect. Very very minimal requirements தான். அதை நீ பண்ணிங்கன்னா பாதி ப்ராப்ளம் ஓல்டேஜ் சேர்ந்துடும். அப்புறம் உங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுங்க. சில பேர் கண்ணாடி உடஞ்சிருக்கும், கேட்கறது கூச்சப்படுவாங்க, ஓகே ஹியரிங் எய்ட் போயிருக்கும், ஸ்லிப்பர் அது கேட்க மாட்டாங்க. இது மாதிரி சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணிங்கன்னாவே அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க, அவங்க ப்ளஸ் பண்ணுவாங்க. இந்த முதியோர் பிளஸ்ஸிங் வந்து கடவுளுடைய பிளஸ்ஸிங் மாதிரி, அந்த பிளஸ்ஸிங் இருந்தாவே நீங்கள் ஆரோக்கியம் வரலாம். இதை மட்டும் நல்லா நினச்சி ட்ரை டு ரெஸ்பெக்ட் எல்டர்ஸ். அதான் நான் மெசேஜ் இந்த விதத்தில் நான் சொல்ல விரும்புகிறேன்.
முதுமை இனிதாக. முதுமையை எப்படி இனிமையாக மாற்றலாம் என்பது குறித்து முதியோர் நல மருத்துவர் வி எஸ் நடராஜன் அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள். உடன் உரையாடியவர் எஸ் முருகேசன் அவர்கள். இத்துடன் KANINTHA AVZHVU நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.